ஸோ இப்போ வந்து பார்த்தா நாங்கள் எங்களோட நெய்பர்ஹுட்டில் பின்னுக்கு ஒரு காற்று மாதிரி சின்ன ஒரு இடம் இருக்குது. இங்கே ட்ரெயில்ஸ் கா காது மாதிரி இங்கே ஒரு ட்ரெயில் இருக்குது.
காடு மாதிரி, காடு மாதிரி
ஸோ நாங்கள் நடந்து கொண்டு வந்தோம். இன்னைக்கு வெதர்னால பார்த்தீங்கன்னா ரொம்ப சனியாக இருக்குது. என்ன ரெண்டு மூணு நாளுக்கு முதல்ல தானே வந்து ஸ்னோ எல்லாமே இருந்து குளிரதை சொல்லி கொண்டு இருந்தோம். இப்போ வந்து பக்கம் பார்த்தா சூரியன் ஒழிக்குது. அதான் நானும் கேட்டு கொண்டு இருக்கிறேன்.
திடீரென்று காலநிலை மாறிட்டுது. அப்படியா?
ஓம் அப்படி டக்குன்னு மாறிட்டு இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு காற்று ஏரியால இதில் சின்ன வந்து டர்ட்டான இடம் இருக்குது.
ம்.
இங்கே நாங்கள் வந்து போய் பார்க்கலாம் என்ன இருக்குது. மரம் எல்லாம் விழுந்து இருக்குது. ஏன்னா வந்து இப்போதானே வின்டர் எல்லாம் முடிஞ்சு இங்கே போன
விண்டர் முடிஞ்சுதா? இனி ஸ்னோ கொட்டாதா? அப்ப
அப்படி தான் நம்புதோம். ஏன்னா வந்து நாளையிலேருந்து ஸ்ப்ரிங் தொடங்கிட்டு
எந்த மாதிரி மரங்கள் இங்க இதுக்குள்ள அதிகமா இருக்குது?
இங்கே வந்து ஓ நிறைய மரங்கள் இருக்குது.
கவனமா?
வேறு வேறு டிஃப்ரெண்டான மரங்களும் இருக்குது. சில மரங்கள் இதில் பைன் மரமாக இருக்கலாம், ஓக் மரமாக இருக்கலாம், இல்லாட்டி மேப்பிள் மரமாகவும் இருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டீப்பான ஏரியா.
ம்.
ஸோ வந்து நதைக்கு
ஆனா இன்னும் ஈரத்தன்மையா இருக்குது ஐயா.
அது வந்து சில இடத்துல மண்கள் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ ஸ்ப்ரிங் இது சொல்லுது மழைக்காலம்.
மழை காலமா?
ஓ ஸோ ஸ்ப்ரிங்கில் தான் வந்து கார்டனிங் எல்லாம் தொடங்கி வந்து மரத்துக்கெல்லாம் வடிவா என்ன சொல்லுது ம மழை வரும்.
ஓ, ஓகே ஓகே.
அதுக்கு பிறகு சம்மரெல்லாம் புது சூரியன் வரும்.
ஆஹா.
அதுதான் வந்து ப்ராசஸ். வின்டரில் வந்து ஸ்னோ, பின் ரெயின், பின் சன், பேருந்து எல்லாம் வந்து வாடி போய் இது திருப்பி வின்டர் வரும். ஸோ அந்த நாலு சீசனும் இப்போ கனடாவில் இருக்குது.
ம்.
ஸோ இப்படி நாங்கள் வந்து இதால போகணும்.
கவனம் ஐயா, சரக்கு தான்.
ஓ கொஞ்சம் சரக்கு தான் ஸ்டீப்பான ஏரியா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முந்தி இதெல்லாம் வந்து கொஞ்சம் மண் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த மண்ணெல்லாம் அழிஞ்சு போய் தண்ணி எல்லாம் அதுக்கு மேலால வந்து போகுது. அவ்வளோத்துக்கு வந்து எல்லாம் மெல்ட் ஆகி வடிவா ஸ்டீம் பண்ணுது தப்புது.
ம். நீங்க போயிட்டீங்க, நான் இதுக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்னா.
ஆ அப்போ கிழவன் ஆகிட்டீங்கிறது சொல்லுதீங்க.
ஆதவ ஆதவ வெயிட் மேன், சறுக்குது.
அப்ப நம்ம குதிக்கணுமா?
நானும் இதுக்குள்ள வழுக்கு, நீங்க என்ன பிடிக்க மாட்டீங்க?
எல்லாத்தையும் சுத்தி வரலாம் நீங்க.
எதுக்குலால
அதுக்குள்ளால நாங்க நிறைய மரம் இருக்கிறதுனால தான் நான் கூடுதலா இதெல்லாம் வர விரும்பும் விரும்பும் முதல்ல.
இதுக்கு விழுந்தால் கிடங்கு காமல வேணும். வெயிட். ஆ நோ, நான் இப்போ போட்டிருக்க ஷூவும் அதாவது
அப்பா, அப்பா நான் வந்து ரன்னிங் ஷூ போட்டு இருக்கேன்.
Wait man, wait.
சரி, கவனம் கவனம்.
என்னண்டு இதுக்குள்ளே வர்றது? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதில் சறுக்கி போய் இருக்கிற மாதிரி இருக்குது.
எதுக்கு இதெல்லாம் இந்தாங்க.
No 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 no.
காலை என்ன சொல்லுங்க, காலை இதுல வைக்காம இங்க வைங்க. இங்க சறுக்கு சதம் இருக்குதானே,
எதுக்கு நான் மேலே எதுக்குள்ளால ஏறி வார்றீங்க?
கவனம்.
இதுல தான் கூத சரக்கும்.
அப்பாடா, என்னது
ஆ, இதுல தான் கூத சரக்கும். நான் அதுல வந்து ஒரு கால் வச்சா நீங்க வந்து இருக்கலாம். இதுல வந்து இப்படி சரக்கு வருதானே
இவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்குள்ள போகணுமா அதவர்?
கொஞ்சம் அட்வென்ச்சரஸா இருக்கணும்.
ஆனால் இதுக்குள்ள பட்ட மரம் மாதிரி இருக்குது ஐயா.
ஆ,
இந்த மரங்கள் எல்லாம் பட்டு போய் நிற்கிற மாதிரி இருக்குது,
அப்ப ஏன் அதை பிடிக்கிறீங்க?
உடைஞ்சு விழுகிற மாதிரி இருக்குது, பார்த்தீங்களா?
ஓ
ஓகே ஓகே, ஒரு மாதிரி வந்துட்டேன் பாரா.
ஓ
சிரமப்பட்டாலும்
வந்துட்டேன்.
கவனம் ஐயா, வழக்கம் அதுக்குள்ள தண்ணி ஓடுது, நரி இருக்கும்.
ஓ நான் அதான் சரி, கை இதுல வச்சிருக்கிறோம் ரெடியா. இதுல தான் எனக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு.
இதில் பாருங்க, யாரோ சறுக்கி இருக்கு. நீங்களா சறுக்கினீங்க?
ஆ
கஷ்டப்பட்டு கீழுக்கு இறங்கியாச்சு.
பாத்தீங்களா?
இதுக்குள்ள பறவைகள் விலங்குகள் எதுவும் இருக்குமா? அதவன்
ஆ அதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து மரத்தெல்லாம் அங்கால பக்கம் கூட இருக்கும்.
வெங்காலி பக்கம்
அங்கால வந்து இன்னும் காது இருக்குது. இது சும்மா ரிவர் இதுல இருக்குது.
அழகா இருக்குது. என்ன மணியா இருக்கு இந்த இடம், சூப்பரா இருக்கு.
ஓ அதான் எனக்கு இங்க வர பிடிக்கும். என்னன்னா வந்து பாருங்க, இந்த மரம் எல்லாம் வந்து முதல் விழுந்து இருக்கல.
விழுந்திருக்கு இல்லையா?
ஓ முதல் சம்மரெல்லாம் விழுந்து இருக்கல. இப்போதான் வந்து எல்லா கூடுதலான மரங்கள் விழுந்து இருக்கு. இது அது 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 அதெல்லாம் இப்பதான் விழுந்து இருக்குது. அது சேர்த்து இதெல்லாம் வந்து வந்து மண்ணா இருந்தது. அங்க வர இந்த ஒரு சின்ன ரிவரா இருந்தது. இப்போ சம்மர் காலம் வந்தோன்னா எல்லாம் பெருசா தக்கு தக்குன்றது ஓடுது. முந்தி வந்து ஸ்லோவா தான் ஓடுது.
ஓ ஓகே.
ஓ
இப்போ அந்த சினோ எல்லாம் கரைஞ்சி அதெல்லாம் தண்ணி நிலத்தடி நிலத்துக்குள்ளே அதாவது நிறைய தண்ணி நிற்கிறபடியா அதெல்லாம்
ஓ இப்போ போய் கொண்டே இருக்கு.
யா வெளியில போய்கொண்டு இருக்குது.
ஓ இப்போ வந்து நான் நம்ம தான் வந்து அந்த போன் ஏரியாவுக்கு தான் வந்து கூடுதலாக போவோம். அங்கே வந்து ஒரு பெரிய போன் வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நீங்களும் கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கிற நேரம், டைம் இருக்கிற நேரம் நீங்களும் நிறைய காதுங்கள், நிறைய அதுங்கள், ஓ காடுங்கள் சுத்த இதெல்லாம் தான் அந்த அழகு இருக்கும், அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும்.
காடு காடா சுத்தலாம் பண்றீங்க. இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்குமா?
ஓ இதெல்லாம் வந்து சும்மா இப்படி உட்காந்து அன்னி போகிற சத்தம் எல்லாம் கேட்க பீஸ் ஆஃப் மைண்ட்.
நல்லா இருக்குமே.
ஓ
யா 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 யா
முடிஞ்சா
இந்த இந்த இது இது உண்மையாகவே அதாவது முதல் காடாக இருந்த விஷயமா இல்லாட்டி இது இப்போ செயற்கையாக செய்யப்பட்டதா?
நான் நம்பதான் இது முதல்ல காதா இருந்தது. நான் செயற்கையா இதுனா இங்க வந்து ஏ வந்து நிறைய இதெல்லாம் அங்கெல்லாம் முழுசா காடு, சரியா? அதை சேர்த்துங்க நிறைய நரி, கயோத்தி அப்படியான மிருகங்கள் இதெல்லாம் வந்து வாழும்.
ம்
இதெல்லாம் இரவு நேரத்துல வரும்.
ம்
அதெல்லாம் வந்து சில நேரம் இந்த இந்த பலகையெல்லாம் வந்து தாண்டி மேல வந்து சில நேரம் நெய்பர்ஹுட்லயும் வரும் இரவு நேரத்துல.
ம் ம்
சில நேரம் நடந்திருக்குது. ஒரு ஒரு நாள் வந்து ஸ்கூலுக்கும் வந்து இருந்துச்சு. ஆனா அது வந்து அப்படியே ஓடி போயிட்டு நெய்பர்ஹுட்டுக்குள்ள.
ஆ சரி, மேலே இனி போவோம்.
ஓ
அங்கால என்ன இருக்குதுன்னு மேலே ஏறி போய் பார்ப்போம் என்ன.
ஓ ஓ போய் பார்க்கணும். ஒரு பெரிய ட்ரெயின்.
சரி, கவனம் கவனமாக இருங்க. ஓய், பார்த்தீங்களா இப்போ விழப்பட்டீங்க சறுக்கிட்டு பார்த்தீங்களா?
ம் ம்
இங்கே கவனம் ஐயா, நீங்கள் போட்டிருக்கிற ஷூ வந்து இங்கே தான், கை தான்.
ஓ
ஓகேயா?
ஓ இந்த ரெக்கார்டிங் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ, ரெக்கார்டிங்கில் இருக்குது தான். நீங்கள் நீங்கள் நாலாந்தம் விழுகிறது எல்லாத்தையும் நீ வீடியோவாக எடுத்து போடுவோம், சரியோ?
ஆ
சரி, மேலே என்ன இனி என்னென்னு போய் சேர்றது?
ஆ நடந்துதான்.
இவ்வளோ இவ்வளோ தூரம் அங்கால போகணுமே.
ஓ
எதுக்கு நீ கவனம். நீங்கள்
அதெல்லாம் டக்குன்னு வந்துருமா?
உந்த உந்த பாதைகளால் போகிறது ரொம்ப கஷ்டம் ஐயா. அதுக்குள்ள கிடங்கில்லாமல் இருக்குது, கவனம். எப்போவுமே ஏதாவது ரிஸ்க் எடுத்துக்க மாதிரி தான் நடப்பீங்க. என்ன மேலே ஏறுங்கோ.
இப்படிதானே அந்த தாத்தா பூத்தன் எல்லாம் இருக்குதா?
ஆ,
சொல்லுங்க பாப்பா.
தாத்தா போட்டு
பூத்தன் பார்த்து
பப்பா இப்போ என்ன ஏறி வரேன்னு யோசிக்க வேண்டி கிடக்கு. அதுக்கு நான்
இதெல்லாம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
இதுகளுக்குள்ளால வந்துடலாம். நீங்கள் வந்த பாதை சிரமம், அது வழுக்கும். இது மரங்களுக்குள்ளால. ஓகே.
ஆ அடுத்த அடுத்த நேரம் வரைக்கும் இப்படி வளர்க்காது. என்னது சொல்லுங்க பாப்பா.
ஆஹா
வந்து சம்மர் வந்து இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இதாய் ஒழுங்கா வந்து வந்து வெத்தா இருக்காது கூட.
ஆஹா இருக்கிற வீட்டு ஏரியாவுக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயம் தான் இது. என்ன
ஓ இது சும்மா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் குதி நடக்க தேவையில்ல.
வீட்டில் இருந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ள இந்த பாக்குக்குள்ளே வந்துடலாம்.
ஓ ஆ
இது ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடக்கக்கூடிய இடம் இங்கால இருக்குது. இங்கால பாருங்க.
இங்கெல்லாம் பாருங்க, போன் வந்து இருக்குது. அரைவாசி தனியா வந்து அரைவாசி ஸ்னோவா இருக்குது.
ம், நிறைய தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய இடமாக இதை வடிவமைச்சிருக்கணும்.
ஓ ஓ
மழை காலத்தில் அதிகமான தண்ணி இதுக்குள்ள வந்து நிரவி இருக்கும். ஆனால் இதே வந்து விண்டரில் உறைஞ்சு போயிருக்கும்.
ஓ வந்து இதெல்லாம் வந்து சில நேரம் வின்டர்ல ஹொக்கி எல்லாம் விளையாடுது, ஐஸ் ஸ்கேட்டிங் எல்லாம் செய்யுது.
ஆ
ஓ
ம்.
ஸ்விம் வந்து பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து ஊற்ற தண்ணி எல்லாம் இருக்கும் வந்து. ஆனால் இதில் வந்து அரைவாசி ஐஸ் அரைவாசி தண்ணியாக இருக்குது. அதுதான் பாருங்க, இது வந்து சூரியன் மின்னல வந்து சூரியன் அடிச்சு இதில் பாருங்க ரிஃப்ளெக்ஷன் எல்லாம் வெயில் எல்லாம் வச்சு சூப்பராக அழகாக இருக்குது.
வெயில் வெயில். ம்
ஸோ இப்படி நீங்கள் வந்து நேச்சரும் வந்து என்ஜாய் பண்ணணும்.
நல்லா இருக்குது. யா
கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் தரும், கொஞ்சம் இதாக இருக்கும்.
யா ம்
இங்கே வந்து ஓ ஓ ட்ரெயிலில் எல்லாம் போய்க்க வந்து சில நேரம் பேட் மூடாக ஏதாவது இருக்கிக்க இதில் சும்மா பைக்கோ இதுக்கு வந்து போய் எல்லாத்தையும் சும்மா கூதி பைக்கோ சூப்பராக இருக்கும்.
யா மனதுக்கு அமைதியாக இருக்கும். என்ன ஒரு நல்ல நல்ல ஃபீலிங்கை கொடுக்கும். ம் யா
ம்
நல்ல அழகான இடம்தான். பாதுகாப்பாக இங்கே வாகனம், அதாவது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வாகனம் என்ற இந்த சைக்கிள் ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்கு செய்து வச்சிருக்கணும்.
ஓ
மற்றது இங்கே வீடுகள் கட்டைக்குள்ள இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டு ஏரியாவுக்குள்ளேயும் தண்ணி தேங்கி நிற்கிறதுக்கு இந்த மாதிரியான
ஓ வந்து ஓ அதில் வந்து இன்னும் என்னென்னா இதுக்கு அங்கால வந்து இதில் அப்படியே போனால் வந்து ஒரு ஸ்கூலும் வருது, அங்கால ஒரு திமோத்தன்ஸ் இருக்குது.
கட்டமைப்புகளை செய்வினம். ம்
ஸோ எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் நல்லா கட்டியிருக்கணும்.
ம் சாப்பாட்டு கடைகள் ஒரு பக்கம் கட்டியிருக்கணும்.
ஓ
சாப்பாடு சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகள் அது.
ஓ அதெல்லாம் வந்து அங்கே போனால் இருக்கும்.
யா யா
ஸோ எல்லாம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் டிரைவுக்குள்ள கூடுதலான தேவையான விஷயங்கள் இருக்குது.
ம் இருக்கும். ஆனால் இந்த மரங்கள் எல்லாத்தையும் பாருங்க, பட்டை மாதிரி கிடக்குதா?
ஓ இப்போ தானே வின்டர் முடிஞ்சு இருக்குதப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரும்.
யா யா
இதை நாங்கள் வந்து இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல வீடியோ போதைக்க நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ அழகா இருக்கும் இது இந்த மரம்.
இதே இடத்தை நாங்கள் ஏதாவது வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்க.
ஓ
இந்த மரங்கள் எல்லாம் இப்ப செத்து போய் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பிறகு துளிர்த்து அப்படியே பச்சை பச்சையாக தெரியும்.
ஓ ம் ஓ
ஆ ஊரில் என்று சொன்னால் இந்த மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போய் விறகாக்கிடலாமா?
அது உண்மைதான். ஆனா வந்து இங்க பிறகு வந்தும் இல்லை. ஆனா இதே இடம் இந்த ஊர்ல இருந்தா மரத்தை வந்து வெத்தவே தெரிய தேவையில்லை, அதே தானா விலங்கு விலங்கு பாருங்க, இதெல்லாம் விறகா பாவிக்கலாம்.
யா யா நிறைய விழுந்து உடைஞ்சு போய் கிடக்குது.
ஆனா இங்க வந்து
இது இது எல்லாத்தையும் பொறுக்கினாலே நிறைய விறகு வந்து சேர்ந்துடும். ஆ
ஓ ஆனா இங்க தான் வந்து நாங்க என்ன சொல்றது விறகு வந்து பாவிக்கிறது, கேஸ் எலக்ட்ரிக் இது எல்லாம் தான் பாவிக்குது.
ம் இங்கே அந்த தேவை இல்லை, அதால யாரும் எடுத்து கொண்டு போறதும் இல்லை.
ம் ஓ ஓ ஆனா வந்து நாங்க வந்த ஏரியால இது ஒரே ஒரு ட்ரெயில் தான், அதை நாங்க முழுசா செய்யல. எங்க நெய்பர்ஹுட்ல ஒரு ஷார்ட்கட் இருக்குது. நான் இதே மாதிரி இன்னொரு ட்ரெயில் அதில் இருக்குது, நிறைய ட்ரெயிலுங்கள் இருக்குது எங்க ஏரியால.
ம்
அதை சேர்த்து வந்து இந்த ட்ரெயிலுங்களை போறதுச்சா வந்து நாங்க முதல் போன மாதிரி லின்ஷோர் அப்படியான இடத்துக்கு எல்லாம் வந்து நீங்க டக்குன்னு தேடி போகலாம்.
ம்
கூகுள் தேடி சர்ச் பண்ணி பார்த்தா வரும் அப்படியான இடங்கள்.
ம்
ஸோ பியூட்டிஃபுல் ட்ரெயிலுங்கள் உங்களோட ஏரியாங்கள் அப்போ தான் அழகான இடங்களை வரும். நீங்களும் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் சில நேரம் உங்களோட நெய்பர்ஹுட்டுக்குள்ளேயே இருக்கும், உங்களுக்கு தெரியாம இருக்கு.
ம் ம் வெளியே வெளியில இறங்கி நடந்து போனால் தான் இதெல்லாம் தெரியும்.
ஸோ ஒருக்கா இதையும் பாருங்க. ஓ
ஆனால் ஊரில் எல்லாம் இப்போ தெரியும் தானே, நடக்கிறதுக்கு எல்லாம் விருப்பப்படுறது இல்லை. மோட்டார் பைக் பயணம் செய்யலாம் அங்கே இல்லையா?
அப்படி அப்படிதான். ஆனால் கொரோனா நேரம் எல்லாம் இதுதான் வேலை, ஒன்றுமே இருக்காது. சும்மா சம்மர் வந்து நான் அம்மா அப்பா எல்லாரும் இப்படியா நடந்து கொண்டே போகுது.
ம்.
ம்
ஆனால் இந்த இடங்களை பாருங்க, இவ்வளவு துப்புரவாக வச்சிருக்கணும், எந்தவித குப்பைகளும் போடாமல் நல்ல அழகாக பராமரிக்கணும் என்ன?
ம் ம் ஓ வந்து அவங்க பெஸ்ட்டுக்கு க்ளீன் பண்ண பார்ப்பினோம்.
ம்
ஏன்னா வந்து இங்கே க்ளீன் பண்ணது சர்வீசஸ் எல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி வந்து சில ஆட்கள் வந்து அவங்களும் விரும்பி க்ளீன் பண்ணது ஆட்களும் இருக்குது.
ம் சேவ மனப்பான்மையோட, அதாவது இந்த இடங்களை சுத்தமாக வச்சிருக்க வேணும் என்று நினைக்கக்கூடிய ஆட்கள் இப்படி இங்கால அங்கால யாராவது குப்பைகள் போட்டிருந்தால் அதை கூட பொறுக்கி இந்த குப்பைவாளிகளுக்கெல்லாம் போட்டுட்டு போற விஷயங்கள் எல்லாம் இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ நானும் வந்து ஒரு சின்ன கிளப் மாதிரி செஞ்சேன். நான் நிறைய ஆட்கள் வந்து பொறுக்கினவை ஸ்கூலில் எல்லாம் வந்து செஞ்சோம்.
ம்.
ஸோ அப்படியான விஷயங்களும் இங்கே இருக்குது. இதோ பாருங்க, நாங்கள் வந்து அங்கே இருக்குது, நாங்கள் இருந்த இடம் அங்கே இருக்குது. ஆனால் தக்கந்து வந்து ஒரு நிமிஷம் கூதி இருக்காது. தக்கந்து நடந்து வர இங்கே பஸ் ஸ்டாண்ட் வீடுங்கள் அப்படி இதை வந்து பக்க பக்கம் வந்துருக்கு.
இங்கால பக்கத்துலயா? ம். இங்கால முக்கியமான விஷயம் இருக்குது, இந்த இருக்குது.
இதில் வந்து கார்பேஜ் can இருக்குது. இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போதுவினா
ம். குப்பைகள் எதுவும் வெளியில இருக்கக்கூடாதுன்றதை விரும்பினோம்.
அதனால வந்து இப்படி இப்படி கார்பேஜ் கேனுங்கள் போட்டு வச்சிருக்கோம்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் வந்து செய்யணும். நாங்கள் வந்து முதல் விதியாதத்து இருக்குதாம். இதில் வந்து இப்போ முதல்ல அதை கேட்க வந்து சும்மா அந்த ஸ்னோ எல்லாம் க்ளீன் பண்ணி செஞ்சு கொண்டு இருக்கணும். ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும். அதுக்குள்ள இந்த கிதங்க எல்லாம் ரெண்டு மூணு மாதம் கூதி வராதான், ஒரு ஏ ஒரு ரெண்டு மாசத்துக்கு கிட்ட வர.
யா யா இது நான் நினைக்கிறேன் ஜனவரி அந்த மாதிரி தொடங்கினவ
இதெல்லாம் பாருங்க, தக்குந்த கிதங்க எல்லாம் கத்தி நாளுக்கு நாள் தக்குந்த முடி
தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கணும்.
வின்டரோ சம்மரோ வெக்கையோ குளிரோ தொடர்ந்து வேலை செய்யணும்.
யா யா
மலையில கூதியெல்லாம் வேலை செய்யுது.
ம் ம்
பெரிய பெரிய மிஷின் எல்லாம் வச்சு இதெல்லாம் நான் பாருங்க தோண்டி வச்சிருக்கணும்.
யா இது எங்க வீட்டுக்கு எதிரே இருக்குது.
ஓ எங்கிற வீடு அதுவும் இருக்குது.
இப்போ யா யா இவ்வளவு காலமும் எங்கள் வீட்டில் இருந்து ரோட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்
ஆனால் இப்போ இந்த கட்டிடம் ஆறு ஏழு மணிக்கு உயர போது இது வந்து என்று சொன்னால் எங்க வீட்டுக்கான வியூ இல்லாமல் போயிடும் என்ன?
இப்போ வந்து ஆமாம், அப்படின்னாலும் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் கூது நெய்பர் ஆக்கள் வர வேணும்.
ஏன் புது நிறைய ஆட்களை சந்திக்கலாம்.
ஓ
இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய மிஷினரி.
ஓ அந்த மாதிரி ஒரு பத்து இருபது மாதம் ஏன் உங்கிற மாதிரியே பத்து இருபது மாதம் இங்கே வரும்.
இது என்ன செய்யணும்?
இதில் வந்து ஆ
மண் மண் மண்ணை தோண்டி கொண்டிருக்கணும் முதல்.
மண்ணை தோண்டி வச்சிருக்கணும்.
ம்.
ம்
சுத்த வர பலகை அடித்து வச்சிருக்கணும்.
ஓ
இங்கால மண் உடைஞ்சு போகாத அளவுக்கு நான் நினைக்கிறேன் உள்ளுக்கு கொங்கிரீட் போட போயிடும் நீ.
ஓ ஸோ வடிவம் வந்து ஆழமாக தான் வந்து இதில் இருந்து குதிச்சா கொஞ்சம் வந்து ஹெவியான ஃபோலாக தான் இருக்கும்.
ம்.
ம்
இது வந்து நிலத்துக்கு கீழே பார்க்கிங் வர பேஸ்மெண்ட் மாதிரி என்ன பார்க்கிங் வர போக நினைக்கிறேன்.
ஓ, அப்படிதானது நம்புதேன். ஏன்னா அப்பார்ட்மெண்ட் மாதிரி தானே, ஓ கொண்டோமினியம்ஸ் மாதிரி.
ம் கொண்டோமீனியம்ஸ்.
ஸோ அதனால அந்த கிரவுண்ட் பார்க்கிங் பார்க்கிங் இருக்கும்னு நம்புதேன். பார்ப்போம்.
ம் ஓ, இது முதல் பார்க்கல ரொம்ப சின்ன இடமா இருந்து இவ்வளோ இப்படியெல்லாம் கிடங்கெல்லாம் வெட்டி இந்த இடத்தை துப்புரவாக்கினதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பெரிய தேசம் வந்து
ஓ ஓ வந்து கேள்விப்பட்டீங்களா சுனிதா வில்லியம்ஸ் ஆ இந்த உலகத்துக்கு திருப்பி வந்துட்டா?
திரும்பி வந்துட்டா. யா யா
அப்படின்னா செத்து வந்து செத்து திருப்பி வரையில, ஸ்பேஸ்ல இருந்து திருப்பி வந்து இருக்குதா?
யா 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 அவ வந்து எட்டு நாள் எட்டு நாள் பயணமாக தான் நாங்கள் ஸ்பேஸுக்கு போயிருந்தவா.
ம் ஓ எட்டு ஒன்பது நாள் பயணத்துக்கு போனவா வந்து வந்து அங்க போய் பார்த்தா ஒன்பது மாசத்துக்கு கிட்ட two hundred and eighty six டேஸுக்கு கிட்ட இருந்து இருக்குதா.
ம் ஓ, அங்கே அவ்வளோ காலம் இருக்க வேண்டியதாக போச்சுதா அவ வந்து அங்கே அது தொழில்நுட்ப கோளாறால தான் அது நடந்திருக்கேன் நான்.
ஓ ஓ அங்க ஹீலியம் ஹீலியம் லீக் நடந்து இருக்குது.
ம்
ஸோ அதனால அது நடந்து இருக்குது.
ம் போன வருஷம் அவ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போனவா நான் நினைக்கிறேன் ஜூன் இருபத் ஜூன் அஞ்சாம் தேதி என்று நினைக்கிறேன்.
இருபத்தி நாலு ஓ போனவா.
அந்த மாதிரி
ம் இப்போ திருப்பி வந்தது வந்து ஆ
ஒரு அதிர்ஷ்டவசமாகத்தான் திரும்பி வந்திருக்கிற மாதிரி தான் நினைக்க தோன்றுகின்றது என்ன.
ஓ திரும்பி வந்து இருக்குது ஸ்பேஸ்ஷிப் என்னன்னா வந்து டிராகன் மார்க் நைன் தான். டிராகன் மார்க் டென் இப்போ தான் மேலே போயிருக்குது ஷிஃப்ட் மாத்துறதுக்கு. இவ்வளோ காலம் எங்கே இருந்து இருக்கிறோம்னா ஐஎஸ்எஸ் சொல்ற இடத்துல இருந்திருக்கிறோம்,
ஐஎஸ்எஸ் என்று சொன்னால் அதாவது ஓ இன்டர்நெ என்ன interna international space station.
international space station.
Yeah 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 ம்
ஓ so அப்படியான இடத்துல இருந்திருக்குதா.
ம்
ம் இந்த சைடு வாக்கு மூடி இருக்கிறான்.
ஓ, இது மூடி இருக்குன்னா இதுகளால் போகக்கூடாது.
ஓ.
ஓகே.